அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வெள்ளிக்கிழமை கிருத்திகையும் சேர்ந்து வருகிறது. இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், உங்கள் வீட்டில் மேலும் மேலும் செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கிருத்திகை நட்சத்திரமும் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சஷ்டி திதியுமே இன்னைக்கு வந்துடுது. இப்படி முருகனுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது மிக மிக சிறப்பான ஒரு நாள் அப்படின்னே நாம் சொல்லலாம். இந்த நாளில் அம்பாளையும் முருகப்பெருமானையும் நாம் வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நாம் செல்வச் செழிப்போடு மகிழ்ச்சியாக வாழலாம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் நீங்கள் இந்த ஒரு எளிய வழிபாட்டை இன்று செய்து பயன்பெறுங்கள். வெள்ளிக்கிழமையோடு என்ன திதி என்ன நட்சத்திரம் சேர்ந்து வந்தாலும் அது சிறப்புடையதாகவே இருக்கும். வெள்ளிக்கிழமை பொதுவாகவே நாம் மகாலட்சுமி தேவியாரை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அதி அற்புதமான நாள். இந்த நாளில் நம்மளுக்கு சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் இரண்டும் இணைந்தே வருகிறது. இது சனிக்கிழமையிலும் நம்மளுக்கு நிறைவடைகிறது இல்லைங்களா? அப்போது நாம் இந்த இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நாம் வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு வறுமைகள்லையும் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நம்மளுடைய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ கண்டிப்பாக நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறணும். நம்மளும் 4 பேரை போல் காசு பணம் சம்பாரித்து வீடு காரு அப்படின்னு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இந்த ஆசை எல்லாருக்குமே நிறைவேறுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நாம் என்ன முயற்சி செய்து உழைத்தாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம், கடவுளினுடைய அனுகிரகம் ரெண்டுமே வேணும் இல்லைங்களா? அப்போ அந்த அதிர்ஷ்டம் எப்படி வரும்? கடவுளின் மனது வைத்தால் மட்டுமே நம்மளுக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதற்காக நாம் இந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் இன்றைய தினம் வழிபட்டீங்க அப்படின்னா அம்பாளினுடைய அருளோடு சேர்த்து முருகப்பெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். 6 கார்த்திகை பெண்கள் ஆறுமுக பெருமானை வளர்த்து வந்தார்கள். ஏன்னா சிவனினுடைய நெற்றி கண்ணில் இருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அவர் 6 குழந்தைகளாக அவதரித்தார். அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. அப்போது அம்பாள் என்ன பண்ணாரு? அந்த 6 குழந்தைகளையும் அப்படியே அணைச்சி 6 முகனையும் ஒரு முருகனாக்கி 12, அதாவது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் 2 கைகள், 12 கைகளோடு நம்மளுக்கு ஆறுமுக பெருமானை பராசக்தி நம்மளுக்கு கொடுத்தாள் இல்லைங்களா? அப்படி அந்த அம்பாளுக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த ஒரு நாளாக இந்த நாள் வருகிறது. இந்த நாளில் நாம் என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம், அம்பாளினுடைய திருவுருவப்படம் எல்லாமே நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. எல்லா தெய்வ படங்களுக்கும் நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்காக சிகப்பு நிற மலர்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செவரளி பூவாக இருக்கலாம், செம்பருத்தி பூவாக இருக்கலாம், என்ன பூக்கள் உங்களுக்கு சிகப்பு நிறத்தில் கிடைக்கிறதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. பன்னீர் ரோஸ் இது ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்கிறதோ அதை முருகப்பெருமானுக்கு வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு தீபங்கள் நம்ம ஏற்ற வேண்டும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நான் எப்பொழுதும் சொல்லியிருக்கிறேன், குத்து விளக்கு தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த குத்து விளக்கில் முப்பெரும் தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்போ நாம் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த முப்பெரும் தேவியரினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது கல்வி, செல்வம், வீரம் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் இப்போ தான் வந்து மாடர்னாக விளக்குகள் வந்து வந்துருச்சு. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த குத்து விளக்கை தான் முன்னையெல்லாம் சுவாமி படங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு தான் வச்சுருப்பாங்க. அதை தான் ஏற்ற சொல்லுவாங்க. புதிதாக திருமணம் நடந்து முடிந்து வரக்கூடிய புதுமண பெண் கைகளில் இருப்பதுமே அந்த குத்து விளக்கு தான். முதல்ல அந்த குத்து விளக்கோடு வந்து தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. குடும்ப குத்து விளக்கு அப்படின்னு கூட பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் இதனால தான். இப்போது நீங்கள் அந்த தீபங்கள் ஏற்றினாலும் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாளும் கூட. இந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதி தான் மகாலட்சுமி தேவி. அப்போ சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் இல்லைங்களா? நம்ம எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பண்ணுவோம், மொச்சை பயிறு தீபம் வீடுகளில் ஏற்றுவோம். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய காரணத்தினால ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க, 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஏன்னா கார்த்திகை அப்படின்னாலே அந்த 6 கார்த்திகை பெண்களை குறிக்கும் வகையில் தான் அந்த கிருத்திகை நட்சத்திரமே தோன்றியது. அதனால் 6 அப்படிங்கிற எண்ணிக்கை ஆறுமுக பெருமானுக்கு மிக உயர்ந்தது. அதே மாதிரி சுக்கிர பகவானுக்குரிய எண்ணுமே 6 தான் இல்லைங்களா? அப்போ அந்த 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. எந்த அழுகலும் கிளியலும் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த 6 வெற்றிலையும் நல்லா வரிசையாக சுற்றி அடுக்கிட்டு ஒவ்வொரு இலைக்கு மேலேயும் கொஞ்சமாக மொச்சை பயிறு வச்சுட்டே வாங்க, வெள்ளை மொச்சை பயிறு. அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இது சுக்கிர பகவானினுடைய அருளும் முருகப்பெருமானினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். இதன் மூலமாக எவ்வளவு வறுமையில் இருந்தாலும் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் இந்த தீபங்கள் ஏற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி வீட்டில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, 16 செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி இந்த தீபத்தை ஏற்றி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இனிமே சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நம்மளுக்கு அமையும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்ற இன்றைய தினம் மறக்காதீங்க. சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். அம்மா அந்த நேரமெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடும், இல்லைன்னா நாங்கள் வெளியில் கிளம்புறோம் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே அந்த தீபத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மறுநாள் இந்த தீபமெல்லாம் ஏற்றி முடித்ததுக்கப்புறம் அந்த வெற்றிலை, அந்த மொச்சை பயிர் இதெல்லாம் இருக்கும். அந்த மொச்சை பயிரை வந்து பறவைகளுக்கு உணவாக போட்டுடுங்க. இந்த வெற்றிலையெல்லாம் பூஜை குப்பைகளோடு சேர்த்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த மாதிரி இன்றைய நாள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் தரித்திர நிலைகளும் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக அனைவரும் இன்றைய தினம் தவற விடாதீர்கள். இந்த மாதிரி எளிமையான தீபத்தை ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பால் வச்சுக்கலாம், தேனும் அந்த தினை மாவும் கலந்து நீங்கள் அதை கூட உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். நல்ல முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை முருகப்பெருமானிடமும் அம்பாளிடமும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உள்ளன்போடு நம்பிக்கையோடு அவங்கள வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடவே செய்யாதீங்க. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட, நம்ம அப்பா கிட்ட, நம்ம அம்மா கிட்ட எப்படி பேசி உரிமையோடு நம்மளுக்கு ஒன்று வேணும்னு கேட்போமோ அதே உரிமையோடு நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாயினும் அது கண்டிப்பாக நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.